டிசம்பர் பத்துக்குள்ள ஒரு நாலு முன்னாள் அமைச்சர்ல செங்கோட்டையன் கூட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு எம்எல்ஏ சிட்டிங் எம்எல்ஏ கூட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு அஞ்சாறு மாவட்டத்தில் இது ஏதோ ஒன்று, இது அத்தனையுமே இல்லை, ஏதோ ஒன்று நடந்தால் கூட அது வந்து சி பெர்செப்ஷனுங்கிறது வேற, ப்ராக்டிக்கல் வேறு. நான் ப்ராக்டிக்கலாக இன்னமும் திமுக அதிமுக தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு நம்புறேன். அந்த ரெண்டு பேருக்குள்ள தான் போட்டி நம்புறேன். எனக்கு அதில் எந்த குழப்பமும் இல்லை. அதுதான் வந்து இதெல்லாம் வந்து ஒரு நாளில் டக்குன்னு ஒன்று வரும், அதில் ஒன்று குழப்பம். நான் வந்து பார்க்குறோம், இளையராஜாக்கு பிறகு இப்போ வரைக்கும் ஒரு அஞ்சு ஆறு ஸ்டார் மியூசிஷியன்ஸ் வந்துட்டாங்க. ஆனால் இளையராஜாவை யாரும் அசைக்க முடியல. உங்களா இவர்களுக்கு எல்லோருமே வாழ்க்கை உண்டு, இவர்கள் எல்லோருமே நட்சத்திரமாவார்கள், இவருடைய இசையெல்லாம் போற்றப்படும். ஆனால் ராஜா அங்கேயே நிற்பார், அதில் எந்த குழப்பம் இல்லை. இவர்களுடைய போட்டி ராஜாவை எந்த விதத்திலும் அசைக்காது. அதுபோல ஏடிஎம்கே டிஎம்கே இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசிக் கொண்டிருக்கிற தருணம் வரைக்கும் அதுவும் மாறலாம், நான் மாறாதெல்லாம் சொல்ல, இன்னைக்கு வரைக்கும் ஏடிஎம்கே வர்சஸ் டிஎம்கேங்கிறது அப்படியே நிற்குது. இதில் நிறைய பேர் போட்டி ஏற்படுத்துறாங்க, சலனத்தை ஏற்படுத்துறாங்க, அந்த வேற ஆட்டி பார்க்குறாங்க, அதெல்லாம் உண்மை. ஆனால் அது வந்து கம்ப்ளீட்டாக காலி அப்படிங்கிற பேர். ஆனால் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள், ரெண்டு இன்னாள் எம்எல்ஏக்கள், ஒரு நாலு மாவட்ட தலைவர், செயலாளர்கள், இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் நாலஞ்சு பேர் நடந்துருச்சு அப்படின்னா அந்த பெர்செப்ஷனில் டிவிக்கு இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஏடிஎம்கேல ஒரு அதிருப்தி குரல்கள் முணுமுணுப்பு கிளம்பும். எலெக்ஷனுக்கு முன்னாடி எந்த பிளவும் நடக்காது, அப்படியே வெர்டிக்கலாக ரெண்டாக பிளந்துக்கிட்டோம் சார், நாங்கள் வேற நீங்கள் வேறங்கிறது எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்காது. எல்லாருமே முணுமுணுக்க இருப்பாங்க. இது நடந்தால் முணுமுணுப்பு அதிகமாகும்.